கம்பர் காலம் கடந்து ஒரு மகத்தான கவிஞர். அவர் தனது காவியத்தில் மனித உணர்வுகளை, குறிப்பாக காமத்தை, மிக ஆழமான உளவியல் புரிதலுடன் அணுகியுள்ளார். வணக்கம். இன்று நாம் கம்பராமாயணத்தில் வெளிப்படும் காமம் என்ற உணர்வைப் பற்றி பேசப்போகிறோம். பலரும் காமம் என்றதும் உடல் சார்ந்த ஒரு விருப்பம் என்று மட்டுமே புரிந்து கொள்கிறார்கள். ஆனால் கம்பரின் சித்தரிப்பில் காமம் என்பது அதைவிட மிக ஆழமான பன்முகத்தன்மை கொண்ட ஒரு உளவியல் சக்தியாகும்.
முதலில், காமம் என்பது மனித இயல்பு. இது ஒரு அடிப்படை உந்துதல். பசி, தூக்கம் போல மனித இனத்தின் தொடர்ச்சிக்கு அவசியமான ஒன்று. கம்பர் இதை ஒருபோதும் தவறானதாவோ மறைக்கப்பட வேண்டியதாவோ கருதவில்லை. மாறாக அதை ஏற்றுக்கொள்கிறார். இது மனநல ஆரோக்கியத்திற்கு மிக முக்கியம். ஒரு உணர்வை அடக்குவது மன அழுத்தத்தையும் பிற உளவியல் சிக்கல்களையும் உருவாக்கும். கம்பர் அதை இயல்பாக பார்க்கச் சொல்கிறார்.
இராமனும் சீதையும் முதன்முதலில் சந்திக்கும் காட்சியை பாருங்கள். கம்பர் அண்ணலும் நோக்கினான் அவளும் நோக்கினான் என்று எழுதுகிறார். இது வெறும் கண் பார்வை அல்ல. இது ஒரு நொடியில் இருவருக்கிடையே ஏற்படும் ஆழ்ந்த தொடர்பு. இதில் உடல் கவர்ச்சி ஒரு பகுதிதான். ஆனால் அதை தாண்டி இரு ஆன்மாக்களும் இரு மனங்களும் ஒன்றையொன்று அங்கீகரிக்கும் ஒரு நிகழ்வு இது.
முதல் பார்வை. இதில் ஒருவித முதல் பார்வை காதல் என்னும் உளவியல் நிகழ்வு இருக்கிறது. ஒருவரை பார்த்ததும் ஏற்படும் ஒருவித இரசாயன ஈர்ப்பு இது. பக்தி கலந்த காமம். மேலும் இதில் ஒருவித மரியாதை கலந்த அன்பு தெரிகிறது. வெறும் உடல் பசிக்கு அப்பால் ஒருவருக்கொருவர் மீது ஏற்படும் ஆழ்ந்த மதிப்பு, தூய்மையான நேசம் கலந்த ஒரு ஈர்ப்பு இது. இது உறவுகளின் அடித்தளத்தை பலப்படுத்தும்.
இராவணன் சீதையை கவர்ந்து சென்ற பிறகு சீதை அனுபவிக்கும் துயரத்தை கம்பர் மிக நுட்பமாக விவரிக்கிறார். இது வெறும் பிரிவின் வலி மட்டுமல்ல, இதில் இராமன் மீது கொண்ட காம உணர்வின் ஏக்கமும் அடங்கியிருக்கிறது. உளவியல் ஏக்கம். தான் விரும்பிய துணையை இழந்த ஒருவரின் மனநிலை இது. வெறும் உடல் ரீதியான நெருக்கத்திற்கு அப்பால் பாதுகாப்பு, அன்பு, துணைக்கான ஏக்கம் என பல உணர்வுகள் இதில் கலந்திருக்கின்றன. இது ஒருவித பிரிவு பதட்டம் போன்றது.
மனச்சிதைவு இல்லை. இந்த ஏக்கத்தை கம்பர் ஒரு சுகாதாரமான வழியில் வெளிப்படுத்துகிறார். சீதை மன ரீதியாக பாதிக்கப்படலாம், ஆனால் ஒருபோதும் அவள் தன் ஒழுக்க நெறிகளை மீறவோ அல்லது தன்னையே அழித்துக் கொள்ளவோ எண்ணவில்லை. இது ஆரோக்கியமான மன உறுதியை காட்டுகிறது.
கம்பர் காமத்திற்கு ஒரு தத்துவார்த்த உளவியல் ரீதியான திசையை கொடுக்கிறார். நேர்மறை காமம், இது அட்டாக்மெண்ட் என்று சொல்லலாம். ராமன் சீதையின் காமம் தர்மம், குடும்ப வாழ்வு, உறவுகளின் மேன்மைக்கு வழிவகுக்கிறது. இது கட்டுக்கோப்பான காமம். சரியான திசையில் செல்லும் காமம் ஒருவரை மனநிறைவோடும் சமூக ரீதியாகவும் ஆரோக்கியமாக வாழத் தூண்டும். எதிர்மறை காமம், இது அடிமையாதல் அல்லது கட்டுப்பாடற்ற இச்சை என்று சொல்லலாம். ராவணனின் காமம் சுயநலம், பேராசை, அதிகார வெறி ஆகியவற்றுடன் கலந்திருப்பதால் அது அவனது அழிவுக்கு காரணமாகிறது. இது சிதைக்கும் காமம். இது ஒருவரின் சொந்த வாழ்க்கையையும் சுற்றியுள்ளவர்களையும் அழித்துவிடும்.
கம்பர் காம உணர்வுகளை வர்ணிக்கும்போது வெறும் வார்த்தைகளால் அல்ல, படிமங்களால், உவமைகளால் ஒரு சிற்பியைப் போல செதுக்குகிறார். உணர்ச்சிசார் மொழி இயற்கை கூறுகளான வண்டுகள், நிலவு, மலர்மணம் போன்றவற்றை காம உணர்வுக்கான உவமைகளாக பயன்படுத்துவது அந்த உணர்வுக்கு ஒரு மென்மையான, உன்னதமான பரிமாணத்தை கொடுக்கிறது. இது ஒரு உணர்வை சீரழிந்ததாக பார்க்காமல் அதன் அழகியலையும் சக்தியையும் அங்கீகரிக்கும் ஒரு வழி. இது கவிதையின் உளவியல் கேத்தர்சிஸ் எனப்படும் உணர்ச்சி வெளிப்பாட்டிற்கு உதவுகிறது.
கம்பர் ஒரு தலைசிறந்த உளவியலாளர் போல காமம் என்பதை வெறும் உடல் இச்சையாக பார்க்காமல், அதன் பல அடுக்குகளையும், அது எப்படி மனித வாழ்வில் ஆக்கப்பூர்வமானதாகவும் அதே சமயம் அழிவுகரமானதாகவும் மாற முடியும் என்பதையும் காட்டுகிறார். ஆரோக்கியமான காமம் என்பது அன்பு, மரியாதை, தர்மம், ஆன்மீகம் ஆகியவற்றுடன் கலந்த ஒரு சக்தி. இதை சரியாக புரிந்து கொண்டு அணுகினால் அது ஒருவரின் தனிப்பட்ட வாழ்க்கையையும் உறவுகளையும் வளப்படுத்தும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை.